ஜெய் பாபாக்கி. எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மோம்டன் பண்ணிட்டாங்க, முசல்மான் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா, அந்த மாதிரி உங்களுக்கு எதனா சக்கா இருந்தாக்கா, மா எனக்கு முஸ்லீம் முஸ்லீம் யாரும் எதுவும் செஞ்சு வச்சுக்கிறாங்கனாக்கா, அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுனாக்கா, அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது பண்ணியிருந்தானாக்கா, நான் சொல்கிற இந்த வேலையை செஞ்சீங்கனாக்கா உங்களுக்கு சரியாயிடும். இப்போ வந்து என்ன பண்ணாக்கா, கொஞ்சம் சோறு எடுத்துக்கணும். அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதில் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு ஒரே ஒரு அதில் ஒரு லட்டு ஒன்று வாங்கி அதில் வச்சு, ஒரு பழைய கிண்ணமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஏன்னா ஏலக்கில் கூட எடுத்துக்கலாம். இதை மூணையும் ஒன்றா, இதை நாலையும் ஒன்றா சேர்த்து பீர்னு சொல்லணும். பீர்னு சொல்லுவாங்க, அது பேர் பீர் அப்படின்னு சொல்லி அது பேரை சொல்லி விட்டிங்கனாக்கா இந்த முஸ்லீம் செய்கிறது வந்து பலிக்காது. இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சீங்கனாக்கா உங்களுக்கு முஸ்லீம் அப்படி ஒரு சந்தேகத்தில் இருந்தீங்கனாக்கா இந்த மாதிரி செய்யலாம். இதை செஞ்சீங்கனாக்கா உங்கள் வீட்டில் இந்த முஸ்லீம் செஞ்சு வச்சுக்கிறாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் மேலே இதை செஞ்சுட்டாங்க, என் என் பொண்டாட்டி மேலே இதை செஞ்சுட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த வேலை செஞ்சீங்கனாக்கா அந்த முஸ்லீம் பண்ணுறது வந்து கட் ஆகிடும். இது நீங்கள் செய்யலாம். எல்லாருக்கும் வணக்கம். ஜெய் பாபாக்கு. நன்றி.